இன்னைக்கு தேதி 4/5/2025. இவங்க அப்பா ஜாதகம் 2015 பார்த்துருக்கேன், அண்ணன் ஜாதகம் 2018 பார்த்துருக்கேன். 7 வருஷம் கழிச்சு மறுபடியும் என்னை தேடி வராங்க. நான் பெரும்பாலும் என்ன சொல்வேன்னா, வர்றவங்க வாயை திறக்காதீங்க, பேசாம இருங்க. எதுக்கு ஏன் நான் சொல்லுவேன். இதுதான் என்னுடைய ஆரம்பத்திலிருந்து இதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நீளமான இந்த மாதிரி நோட்டில் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து எப்படின்னா, இந்த பார்த்தீங்களா, பெரும்பாலும் அவங்கள எழுத சொல்லுவேன், எழுத முடியாங்களா நாங்கள் எழுதி கொடுப்போம். இல்லை எந்த விதமான ஒளிமறைவு கிடையாது. இந்த எழுத்தை வந்து யாருமே தவறுன்னு சொல்ல முடியாது, தப்புன்னு சொல்ல முடியாது, மறைக்க முடியாது. நம்ம வாயில சொன்னோம்னா நீங்க என்ன சொன்னீங்க அதெல்லாம் சொல்லலையே, எதிர்வாதம் பண்ணுவாங்க. அந்த எழுத்து என்னைக்குமே அழியாது. இதை நான் வந்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். முதல்ல 2002 வரைக்கும் ஒரு பேப்பர்ல தான் எழுதி கொடுத்துருந்தேன். அப்போ மக்கள் கேட்டாங்க, சாமி பேப்பர் எங்களுக்கு காணாம போயிருது, ஒரு நோட்டு மாதிரி போட்டு கொடுங்க அப்படின்னு. ஒரு நோட்டு மாதிரி, இது வந்து பலன். இதுல ஒரு 14 கண்டிஷன் வச்சிருக்கேன். தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஜோதிடர்கள் கண்டிஷன் போட மாட்டாங்க. நான் கண்டிஷன் போட்டாங்க ஜோதிடம் பார்க்கிறேன். என்கிட்ட வந்து பயம் கிடையாது. ஏன் அப்படின்னா, நான் கன்சல்டிங் ஃபீஸ் தவிர வேற ஃபீஸ் வாங்க மாட்டேன். காணிக்க மட்டும்தான், எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் வாங்க மாட்டேன், வேணான்றுவேன். ஏன்னா அது ஒரு தெய்வீக கலை. இதை நான் உங்க ஜாதகத்தை பார்த்து கணக்கு போட்டு அப்படிம்போது இந்த பொண்ணு ஜாதகம் நான் இன்னைக்கு காலையில 7 மணிக்கு இந்த பிள்ளைக்கு ஜாதகம் பார்த்தேன். நைட்டு 3 மணிக்கே வந்துட்டாங்க.
அந்த பிள்ளை உள்ள வர்றாங்க, என்னை கும்பிடுது, சொல்லுது, கடவுளை பார்த்த மாதிரி இருக்கு ஐயா உங்களை பார்த்தது. உங்களை லோட்டஸில் பார்த்துருக்கேன், ஆறால பார்த்துருக்கேன், ஜெயா டிவி, ராஜி டிவி, எல்லா டிவியும் சொல்லுது, கேட்ப எல்லா வரிசையாக சொல்லுது. நான் என்னென்ன சேனலில் பேச போகிற வரிசையாக சொல்லுது. பார்த்துருக்கேன், உங்கள் ஃபேன். நான் 10th படிக்கும் போதே உங்கள்கிட்ட மார்க்கெல்லாம் கேட்டுக்க, நீங்கள் மார்க்கெல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஆனால் எங்கள் வீட்டில் என்னை கூட்டி வர மாட்டாங்க. 2010 எங்கள் அப்பாட்ட கேட்டால் எங்கள் அப்பா என்னை கூட்டிகிட்டு வரல. அப்போ எனக்கு 10 வயசு. 2018 எங்கள் அண்ணனுக்கு பார்த்தாங்க. அப்போ என்னையும் கூட்டிட்டு வரல. இன்னைக்கு நாங்கள் நேற்று அப்போ இன்னைக்கு வந்தேன், பார்க்க வந்தாங்க. நான் பெரும்பாலும் அடிக்கடி என்ன சொல்வேன்னா, எதுக்கு வந்த, ஏன் வந்த, இதுக்கு வந்து திசா புத்தி தேவையில்லை, கட்டம் மட்டும் போதும். ராசி கட்டம் இதுதாங்க ராசி கட்டம். இன்னைக்குள்ள சந்திரனை நான் வெளியில போட்டுருவேன். இன்னைக்குள்ள சந்திரன் கடகத்துல போயிட்டு இருக்கார், ஆயிரத்துல உட்கார்ந்து இருக்கார். பார்க்கும்போது அது புதனுடைய நட்சத்திரம். அப்ப புதன் அப்படின்னா திருமணம், கடன், காதல், எதிர்பார்ப்பு, தேடல், ஸ்கின் ப்ராப்ளம், இந்த மாதிரி சம்பந்தமான கேள்விகள் தான் இன்னைக்கு என்னை பார்க்க வருவாங்க. கல்வி, இன்னைக்கு பார்த்த ஜாதகம் அனைத்துமே அப்படித்தான். அப்போ இப்ப இந்த பிள்ளைக்கு 20 வயசு ஆகுது. அப்போ இந்த சனி மேல சந்திரன் போயிட்டு இருக்கார். இந்த சனி பூசம், பூசத்தை தாண்டிட்டார். அப்போ பூசத்தை தாண்டி சந்திரன் வந்து லக்கணத்தை தேடி வர்றார். அப்போ அவர் லக்கணத்தொல்ல மகத்தை தொடுறார் சந்திரனை. நல்லா கேட்டுக்காங்க, இது ஜோசிகளுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆராய்ச்சி.
பார்க்கிறவங்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும். அப்போ இந்த சனி பூச தாண்டி ஆயிலத்துக்கு வராரு. அடுத்து தொடப்படு லக்கண சிம்மத்தை தொடுறாரு. ஆனா சிம்மத்தை லக்கணம் பூரத்துல உட்கார்ந்துருக்கு, மகத்தை தொடுறார். யார தொடுறார்? சந்திரனை தொடுறார். நான் கேட்டேன், நீ பயங்கரமான மனக்குழப்பத்துல உட்கார்ந்துருக்க, அந்த குழப்பத்துல விடை இல்லை, தூக்கம் போச்சு, நிம்மதி இல்லை அப்படின்னு எழுதுறேன். அப்போ நம்ம மக்கள் எப்படின்னா, இந்த ஜோசி சொல்றதுக்கு முன்னாடி வாயை விட்டுருவாங்க, வாயை மூடவே மாட்டாங்க. ஒண்ணு தலையாட்டுவாங்க, இல்ல அழுதுருவாங்க. அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க ஜோசியர்களுக்கு முன்கூட்டியே அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த பெண்கள் என்ன செய்வாங்க, சிரிப்பு அழுவாங்க. அப்ப அவங்க அம்மா தலையாட்டுது, இந்த பொண்ணு அழுகுது. சரிம்மா உன் கதையை சொல்லுமா. நான் பாருங்க கதையை சொல்லுமான்னு. அப்பதான் சொல்லுச்சு, ஒரு கதையை சொல்லுச்சு. அப்ப நான் சொன்னேன், நான் இது எப்படி எடுத்தேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கலாம் இல்லையா? ரைட். இந்த சனி லக்கணத்துக்கும் 7 கூடியவன், அவரு 12ல மறைஞ்சிடுறார். அந்த செவ்வாய் 4 கூடியவன் பார்க்கிறார். 4ன்னா அம்மா. இந்த பொண்ணுக்கு எதிரியே அம்மா தான். இந்த பொண்ணுக்கு எதிரியே அம்மா தான். அப்பா சப்போர்ட், அம்மாவும் சகோதரன்னா சகோதரன், அதாவது அண்ணன். அப்ப அண்ணனும் அம்மாவும் இதை எதிர்க்கிறாங்க அந்த பிள்ளையுடைய காதலை. அப்ப நான் சொன்னேன், இப்போ உனக்கு சிம்ம ராசி, நீ கல்யாணம் பண்ண முடியாது 2.5 வருஷத்துக்கு. இப்போ உனக்கு 20, 23 வயசாச்சு. ரைட். இப்ப நடக்கிறது சுக்கிர திசை. இங்க சுக்கிரன் நீச்சம் ஆயிடுறாரு. அப்போ சுக்கிர திசை கல்யாணம் பண்ணக்கூடாது, வாழ்க்கை நல்லா இருக்காது. அதுக்கடுத்து சூரிய திசை, சூரியன் பூரத்துல உட்கார்ந்துருக்காரு. அந்த சுக்கிரன் நீச்சம் ஆயிடுறாரு. நீச்சம் இல்லாம கேதுவுடன் குருவுடன் சேர்ந்துடுறாரு. அப்போ இந்த காதல் கை கூடாது.
அப்போ இந்த பிள்ளைக்கு கேது திசை 2 6. அப்போ 29 வயசுல தான் இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணணும். இந்த காலத்துல கேட்பாங்களா? 5 வருஷ காதல், பள்ளி காதல், கல்லூரி காதல் அப்ப பண்ணுவாங்க. அப்போ இந்த பிள்ளைக்கு 2 திருமணம் நடக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், 9ஆம் இடம் வலுத்தால், 9ஆம் இடம் வலுத்தால் இருதார யோகம் உண்டு. அப்ப 7 கூடியவன் 12 மறைந்து 9ஆம் அடுத்தால் 9 கூடியவன் 7 கூடியவனை பார்த்தால் 4ஆம் பார்வையாக பார்த்தால் அப்ப தாரம் 2. அப்போ இப்போ ஒரு கல்யாணம், 29 வயசுக்கு பிறகு ஒரு கல்யாணம். இது கர்மா, இதுக்கெல்லாம் பரிகாரம் கிடையாது, அனுபவிச்சே தீரணும். அப்ப நான் கேட்கிறேன், ஏமா சின்ன வயசுலயே லவ் பண்ணிட்ட, என்ன காரணம்? அப்ப சொல்லுது, சுவாமிஜி நான் 2 ப்ரோக்ராம் பார்ப்பேன். ஒன்று நீயா நானா அல்லது சக்தி ஜோதிடம் நிகழ்ச்சியை பார்ப்பேன். உங்க பேச்சு வித்தியாசமா இருக்கும், நீயா நானாலையும் வித்தியாசமா இருக்கும். சில எல்லாம் நான் கத்துக்கிட்டேன். அது சொல்லுது, எனக்கு நீயா நானால எனக்கு ஏதாவது கிடைச்சா ஒரு பக்கம் எங்க அம்மா, ஒரு பக்கம் நான் இருந்து வாதம் பண்ணுவேன். ஏம்மா இந்த வாதம் பண்ற அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்ப சொல்லுது, நான் 10th படிக்கும் போது எங்க குடும்பம் கொஞ்சம் கஷ்டம், நைட் சாப்பாடு இருக்காது, நைட் சாப்பாடு இருக்காது. அப்ப அவங்க அம்மா சொல்லுமா, தண்ணியை குடிச்சு படு அப்படின்னு சொல்லுமா. அதே அண்ணனுக்கு தோசை சுட்டு கொடுக்குமா, தோசை சுட்டு கொடுக்குமா அண்ணனுக்கு. அப்ப அந்த பொண்ணு மனசுல நல்லா பதிஞ்சிருச்சு. ஒரு நாள உட்கார்ந்து அம்மா அப்பா கிட்ட பேசுனது இல்லையா. அப்போ இவங்க அண்ணனுடைய ஃப்ரெண்டு சொந்தக்கார வீட்டுக்கு வர்றாங்க, பழகுறாங்க. அந்த பையனுக்கு, அந்த ஃப்ரெண்டுடைய அண்ணனுடைய ஃப்ரெண்டுடைய பையனுக்கு அப்பா கிடையாது, அம்மா, ஒரே பையன். அந்த அம்மா அந்த பையன் நைட்டு 1 மணிக்கு வந்தா கூட அவங்க அம்மா தோசை சுட்டு கொடுக்குமா, இல்ல இடியாப்பம் செஞ்சு கொடுக்குமா. பையன் மேல அவ்வளவு பாசம் இருக்குமா. அத அந்த பையன் இந்த பொண்ணை பகிர்ந்துக்கிறான். எங்க அம்மா அப்படி, எங்க அம்மா இப்படி, எங்க அம்மா தான் எனக்கு உயிர். அப்ப அதே அம்மா இவனுக்கு இந்த அம்மா ஆப்போசிட். ஏன் ஆப்போசிட் ஆச்சு? இந்த கேள்வி கேட்கலாம் இல்லையா? இங்க பாருங்களேன், சந்திரன் அம்மா கிரகம். இந்த சந்திரன் கேது சாரம் பெறக்கூடாது. உதாரணம் சீதா தேவி மகம், கேதுடைய நட்சத்திரம் தானே. அந்த அம்மா ஒரு அரண்மனையில நல்லா வாழ்ந்தவங்க தானே. கல்யாணம் பண்ணவனே காட்டுக்கு போறாங்களே. அப்போ அந்த கேது நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்தால் எங்கே பாசம் கிடைக்கிறதோ அங்கே என்ன அலைகள் சென்றுவிடும். அப்போ இந்த சந்திரன் அம்மாவை ரொம்ப பிடிக்கும். இந்த பிள்ளைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லக்கணத்தில் யாருக்கு சூரியன் இருக்கிறாங்களோ அவங்க பேச்சு ஆணித்தரமா இருக்கும், கரெக்டா இருக்கும். பெரும்பாலும் எப்படின்னா சுடிதார் போட்டா துப்பட்டா போட மாட்டாங்க. இந்த லக்கணத்துல சூரியன் பெண்களுக்கு இருந்தால் நீட்டா ட்ரெஸ் போடுவாங்க, லட்சணமா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க. ஆனால் சுடிதார் போட்டா துப்பட்டா போட மாட்டாங்க. டிஷர்ட் ரொம்ப பிடிக்கும், பேண்ட் ரொம்ப பிடிக்கும். இது அந்த லக்கணத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு. அப்போ இந்த பிள்ளை லக்கணமும் பூரம், லக்கண புள்ளி பூரம், அந்த சுக்கிரன் இங்க நீச்சம். அப்ப லக்கண புள்ளியும் கெட்டு விட்டது. அப்போ லக்கணாதிபதி சூரியன் அவரும் பூரம். ஒரு ஜாதகத்துல நினைச்சது சாதிக்கணும், ஜெயிக்கணும், வெற்றி அடையணும்னா லக்கணம் வலுவாக இருக்க வேண்டும், லக்கண புள்ளி வலுவாக இருக்க வேண்டும். இந்த இரண்டும் வலுவாக இருந்து மற்ற கிரகங்கள் சரியில்லைன்னா கண்டிப்பா ஜெயிச்சே தீர்வாங்க, தோல்வி கிடையாது. அப்ப இந்த பிள்ளைக்கு லக்கணமும் கெட்டு போச்சு, லக்கண புள்ளியும் கெட்டு போச்சு. அப்ப பாத்தீங்களா, பாசம் இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை. ஒரு பையனை 5 வருஷமா விரும்புது. இப்ப நான் வேற பிரச்சனை வரும்னு சொல்லிட்டேன். நான் ஏன் சொல்ல வரேன்னா, தாய்மார்களே, பெரியோர்களே, எல்லாத்துக்கும் நம்ம வீட்டுல பொம்பளை பிள்ளை இருக்காங்க, பாசத்தை கொடுங்க. ஏன் பையன் பையன் அலையிறீங்க? அந்த பையன் நாளை கல்யாணம் பண்ணி அவன் மனைவியை கூட்டிட்டு போயிடுவான். ஆனா அந்த பொண்ணு போகாதுங்க. அம்மா தான் உலகம், அப்பதான் உலகம் போது. ஏங்க பொண்ணு மேல பாசம் வைக்க முடியுங்க, பையன் மேல பாசம் வைக்கிறீங்க? இது நியாயமாங்க நீங்க பண்றது? அந்த பிள்ளை கேக்குதுங்க கேள்வி. இது உண்மை. நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே, நீங்க கூட அப்படித்தான். உங்களுக்கு பொண்ணு பிடிக்காது, பையன்தான் பிடிக்கும். பையனுக்கு முக்கியம், பொண்ணுக்கு முக்கியம். ஆனா அதே பொண்ணு தான் கடைசி காலத்துல உங்களுக்கு கஞ்சி ஊத்துது. இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. உதாரணம் நீங்க தான் நிகழ்ச்சியை பாக்குறீங்களே, நீங்க தான். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் காதலை பத்தி நான் குறை சொல்லல. இந்த காதல் வந்து ஒரு புனிதமானது. ஒரே இனம்தான், இங்க இனத்துக்கு வேற வழி இல்லை. சொல்லப்போனா சொந்தக்கார பையன்தான். ஆனா அந்த காதலுங்கிற ஒரு வார்த்தை வந்துருச்சு பாத்தீங்களா? ஏழ்மைன்னு ஒரு வார்த்தை வந்துருச்சு பாத்தீங்களா? அந்த குணத்தை பார்க்கல, குடும்பத்தை பார்க்கறாங்க. என்னை பொறுத்தவரை நான் காதலுக்கு இப்போ நான் போகவே இல்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, பெண்கள் உங்க வீட்டில் இருக்காங்களா, குழந்தைகள் இருக்கிறாங்களா, பெண் குழந்தைகளை தயவு செய்து உங்களுடைய அரவணைப்பில் உங்க பக்கத்துல படுக்க வச்சு உங்களுடைய கதைகளை சொல்லுங்க, குடும்ப கதைகளை சொல்லுங்க. இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் போகணும்னு சொல்லுங்க. படுக்கும்போது துணி விலகி இருக்கும், அது நீங்க விலகி நல்லா போடுங்க. உங்க பொண்ணு கூணு குறுகி படுத்துச்சுன்னா அதை தொடையில கிள்ளுங்க, நல்லா படுக்க வைங்க. நீங்க சொல்லி கொடுங்க. தொட்டில் பழக்கம் ரொம்ப முக்கியங்க. தொட்டில் பழக்கம். இந்த தொட்டில் பழக்கத்தை யாரு கடைப்பிடிக்கிறாங்களோ கண்டிப்பாக வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்புக்கினிய ஜோதிட சொந்தங்களே, நேயர்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, உங்களுடைய பெண் குழந்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்க பிள்ளைகிட்ட வந்து அன்பா பேசுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா பேசுங்க, கோவப்படாதீங்க. அது போக்குல போய் கொண்டு வாங்க. கண்டிப்பா உங்க பொண்ணையும் நீங்க நல்லா கொண்டு வரலாம். உங்கள மாதிரியே நீங்க எப்படி உங்க வீட்டுக்காருக்கு நல்ல மனைவியோ, உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல அம்மாவோ, உங்க சொந்தக்காரருக்கு நல்ல ஒரு நல்ல பெயர் புகழ வாங்கிட்டீங்களோ, அதே மாதிரி உங்களுடைய பொண்ணை தயவு செய்து படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் பழக்க வழக்கங்கள் சொல்லிக் கொடுங்க. ஒரு 21 வயசு ஆரம்பித்து விட்டாதா நல்ல ஜோசிட்ட போய் கல்யாணத்தை பத்தி பேசுங்க. இப்ப உங்க பொண்ணு 10th படிக்கிறதா 9த்துக்கு முன்னாடியே நல்ல ஜோசியரை பாருங்க. அந்த பிள்ளைகிட்ட இதுதான் படின்னு சொல்லாதீங்க. அப்ப 10th +1 +2 college இப்படி தொடர்ந்து நீங்க ஜோசியர் நேரா சில பேர் வந்தீங்கன்னா என் பொண்ணு வராது, என் பொண்ணு நீங்க பேசக்கூடாது, உண்மையில சொல்லக்கூடாது, இதெல்லாம் தவறு. நேரா கூட்டிட்டு வாங்க, பாருங்க நேரா பேசுது, எவ்வளவு அன்பா பேசுது, சந்தோஷமா போகுது. கடைசி நல்ல ஒரு நல்ல செய்தி அனுப்புறேன், கவலைப்படாத, எண்ணம் போல் வாழ்வு, தைரியமாறு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கேன். அப்ப என்னை கையெடுத்து கும்பிடுது. அதனால நீங்களும் உங்கள் பிள்ளையை நல்லா வளங்க, நல்லா படிக்க வைங்க. அந்த பிள்ளை என்ன விரும்புதோ அதை படிக்க வைங்க. அந்த காலங்கள் வரும்போது ஒரு நல்ல வரனை பார்த்து முடிங்க. அந்த வரனை பத்தி விசாரிங்க. விசாரிச்சு உங்கள் நல்ல குடும்ப ஜோசியரை பாருங்க. எல்லாத்தையும் பார்க்காதீங்க, ஒரே ஜோசியத்தை பாருங்க. ஒரு நல்ல முடிவெடுங்க. நீங்களும் உங்க பிள்ளைகளும் நல்லா இருக்க நான் அரங்கனையும் அம்பாளையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம்.